ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். நான் நல்லா இருக்கிறேங்க, நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மணக்க மணக்க சுவையான மட்டன் பிரியாணி செய்ய போகிறோங்க. அது செய்ய தேவையான பொருளை எடுத்து வச்சுக்கிறேங்க. என்னென்னு பார்க்கலாங்க. சீரக சம்பா அரிசி வந்து நான் 1/4 கிலோ எடுத்து வச்சுக்கிறேங்க. மட்டன் 1/4 கிலோங்க. பல்லாரி வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுக்கிறேங்க. பச்சை மிளகா 3ங்க. புதினா, தக்காளி, கொத்தமல்லிங்க. பூண்டு 10 பல் உரிச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இஞ்சி ஒரு துண்டுங்க. தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, அன்னாச்சி பூ, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசிங்க, கருவேப்பிலைங்க. இது எல்லாம் வச்சு நம்ம எப்படி மட்டன் பிரியாணி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டு நான் எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேங்க. பாருங்கள், மட்டன் க்ளீன் பண்ணி கழுவி நான் எடுத்து வந்து வச்சுக்கிறேங்க. அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, வரமிளகாய் பொடி ஒரு ஸ்பூனுங்க, கரம் மசாலா கொஞ்சம் தேவையான அளவுங்க, ஒரு 1/4 ஸ்பூனுங்க, மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனுங்க, புதினா இலை கொஞ்சங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தி நான் இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு விசில் போயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க மட்டன் வெந்துருச்சான்னு. மட்டன் நல்லா முக்கால் பதத்தில் வெந்துருச்சுங்க. பாருங்கள், எலும்புலேருந்து நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு முக்கால் பதத்தில் நல்லா வெந்திருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து பிரியாணி தாளிச்சு விட்டுக்கலாங்க. அப்போ இதை எடுத்துகிட்டு வேற ஒரு குக்கர் வச்சுக்கிறேங்க. அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சு குக்கர் காஞ்சதும் நான் வந்து நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. ஆயில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேங்க நான். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேங்க நான். இது நல்லா காயிட்டுங்க. நம்மளுக்கு எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிக்கு தேவையான பொருள்லாம் போட்டுக்கலாங்க. பிரிஞ்சி இலைங்க. பிரிஞ்சி இலை நல்லா பொரியட்டுங்க. அப்போ வந்து ஏலக்காயை நல்லா ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கிறேங்க. அப்போ நல்லா மணமாக இருக்குங்க. பிரிஞ்சி இலை பொரிஞ்சதும் அன்னாச்சி பூங்க, பட்டைங்க, கிராம்புங்க, கல்பாசிங்க எல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ வந்து பல்லாரி வெங்காயம் போட்டுக்கிறேங்க. பச்சை மிளகா வெட்டி வச்சுக்கிறதையும் கூட சேர்த்து போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. இதையெல்லாம் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க ஓரளவுக்கு. இப்போ நம்ம ஏலக்காய் போட்டுக்கலாங்க. தட்டி வச்சுக்கிற ஏலக்காயை நம்மளுக்கு பொன்னிறமாக வெங்காயம் வந்து வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது ஒரு வதக்கு வதக்கி விட்டுங்க. நான் ஒரு தக்காளியை வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை போட்டுக்கிறேங்க. இன்னொரு தக்காளியை அரைச்சி வச்சுக்கிறேங்க, அதையும் கூட சேர்த்திக்கிறேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுவே நல்லா மணம் வருதுங்க. இந்த நெய்யில் எல்லாம் வதங்கிறது அரோமா நல்லா இருக்குங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் தனி மிளகாய் தூளுங்க, காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மட்டனில் சேர்த்திக்கோங்க, அதனால் அளவு பார்த்து சேர்த்துக்கணுங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இப்போது மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. மல்லி புதினா இலை கட் பண்ணி வச்சுக்கிறதையும் சேர்த்திக்கிறேங்க.
கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. கரம் மசாலா நானே வீட்டில் தயாரிச்சதுங்க. இது இன்னொரு நாளைக்கு இன்னொரு பதிவில் காட்டுறேங்க நான் என்னென்ன போட்டு அரைச்சி தயார் பண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு. நான் பிரியாணி மசாலா சேர்த்துறது இல்லைங்க, இதெல்லாம் போட்டு தான் நான் பிரியாணி வைக்கிறேங்க. நல்லா டேஸ்ட்டாக மணமாக சூப்பராக இருக்குங்க, சுவையாக. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம இந்த வேக வச்சு வச்சுக்கிற மட்டனை கூட சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், நான் வச்ச தண்ணி கொஞ்சமாக தான் மிச்சம் இருக்குங்க. அளவாக வச்சுருக்கிறேங்க. நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாதுங்க. இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் அரிசி சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுக்கிறேங்க. சுத்தமாக தண்ணியெலாம் வடிச்சுக்கணுங்க. இல்லைன்னா நம்ம தண்ணி ஊற்றுறப்ப இதுலேயும் தண்ணி இருந்துச்சுன்னா குழஞ்சி போயிருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போ அதில் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோங்க மட்டனில். இப்போ நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்து நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்குறேங்க. சாப்பிட்டு பத்திரினா அதுக்கப்புறம் திருப்பி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இப்போ அரிசியும் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நான் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அரிசி போட்டுருக்குறேங்க. இப்போ 1க்கு 2 அப்படிங்கிற அளவில் நம்ம சாதத்துக்கு தண்ணி வைப்போங்க. இப்போ நான் 1.75 அப்படிங்கிற அளவில் பிரியாணி அரிசி, சீரக சம்பா அரிசிக்கு வந்து நான் தண்ணி வைக்கிறேங்க. ஏன்னா அந்த மசாலா அந்த நம்ம ஏற்கனவே மிச்சம் இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி எல்லாம் ஊற்றி இருக்கிறேங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கணுங்க, இல்லைன்னா குழஞ்சி போயிருங்க. இப்போ நம்ம இது கொதிச்சதும் விசில் போட்டு மூடி வச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பிரியாணி நான் வந்து டேஸ்ட் பார்த்துக்கிறேங்க. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. நான் சுடுதண்ணி ஊற்றிக்கிறேங்க, அதனால் உடனே டக்குன்னு கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நான் சிம்மில் வச்சு ஒரு 2 விசில் விட்டுக்கு போகிறேங்க. நான் விசில் வந்தது எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. திறந்து பாருங்க. இப்போ நம்மளுக்கு பிரியாணி வந்து விசில் போயிடுச்சுங்க. எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குங்க. இப்போ நம்ம இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் நான் தோசைக்கல் வச்சு நல்லா காய வச்சு வச்சுக்கிறேங்க. அது மேலே தம் போட்ட மாதிரி வைக்கலாங்க. அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. மேலே வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் மேலே நெய் ஊற்றி விட்டுட்டு புதினா மல்லி தூவிங்க. கொஞ்ச நேரம் தம் போட போகிறேங்க நான். அதைய தம் போட்டு பாருங்கள். நான் இது மாதிரி கரண்ட் அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு நல்லா கெட்டியான தோசைக்கல் வச்சுங்க. காஸ்டிங் கல் சூடான முன்னாடி அது மேலே குக்கர் வச்சுங்க. வாழலை போட்டு தம் போட்டு மூடி வைக்கிறேங்க. நான் ஒரு 2 நிமிஷம் கரமிச்சு திறந்து பார்க்கலாங்க. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா மணமாக சுவையாக பிரியாணி ஸ்மெல் வருதுங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் பரிமாறிட்டு எப்படின்னு காட்டுறேங்க. பாருங்க, பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மணக்க மணக்க சுவையான பார்க்க சாப்பிடணும் போல் இருக்குங்க. மனம் அவ்வளோ மணமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சுவையாக மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இப்போ ரெடியாக பிரியாணி இருக்குங்க. மட்டன் குழம்பு, வெங்காய பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி எல்லாத்தோட நான் இப்போ சாப்பிட போகிறேங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றிங்க.